ஓம் சக்தி. அன்பு குழந்தையே, உன்னுடைய குலத்தை காக்கும் குலதெய்வத்தை பற்றி ஒரு செய்தியை உனக்கு சொல்ல வந்திருக்கிறேன். அன்பு பிள்ளையே, உன்னிடம் இருக்கும் மனிதர்களையும் உன்னை சுற்றி வாழ்ந்திருக்கும் மனிதர்களையும் தன் வசமாக்கிக் கொள்ள வேண்டும் என்று, உனக்கு எதிராக திருப்பிவிட வேண்டும் என்று உன் வீட்டிற்குள் இருக்கும் உறவுகளை கூட தன் வசமாக்கிக் கொண்ட உன் எதிரியை பற்றித்தான் இன்று நான் செய்தியாக கொண்டு வந்திருக்கிறேன். அன்பு பிள்ளையே, இப்போது உன் குலதெய்வத்தை கூட தன் பக்கமாக அவன் திருப்பி விட்டான். உன்னுடைய குலதெய்வம், உன் குலத்தை காக்கும் உன் குலதெய்வம் அவன் சொன்ன வார்த்தையை கேட்டு ஏன் அவனுக்கு அனுமதி கொடுத்து தலையாட்டியது என்று கேளென் பிள்ளையே. தங்கமே, மனிதர்களைத்தான் அவன் வசமாக்கி உன்னை அனாதையாக நிற்க வைக்க வேண்டும் என்று தன்னந்தனியாக போராட்டத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கும் உன்னை தெய்வத்தையும் உன்னை விட்டு விலக்க வேண்டும் என்ற எண்ணத்தோடா உன் குலதெய்வத்தை அவன் பார்க்கச் சென்றான்? அப்படி என்னதான் உன் குலதெய்வத்திடம் அவன் சொன்னான் என் பிள்ளையே? ஏன் உன் குலதெய்வம் அவனுக்கு தலையை ஆட்டி அனுமதி கொடுத்து அவனிடம் எதற்கு பேச்சுவார்த்தைகள் வைத்துக் கொள்ள வேண்டும்? ஏன் உன் குலதெய்வம் அவன் பக்கம் சரிய வேண்டும்? ஏன் உன்னை எதிரியாக உன் குலதெய்வம் நினைத்து கொண்டிருக்கிறதா? உன்னை எதிர்த்து நிற்கிறதா உன் குலதெய்வம்? உன்னுடன் உறவாக இல்லையா உன் குலதெய்வம்? உனக்கு உன் வாழ்க்கைக்கு பொறுப்பாக இல்லையா உன் குலதெய்வம்? உன்னை காத்து நிற்கவில்லையா உன் குலதெய்வம்? இப்படி பல கேள்விகளுக்கு இன்று பதிலளிக்கப் போகிறேன் தங்கமே. அதற்காகத்தான் உன்னை தேடி வந்திருக்கிறேன் உன் அன்னை. அன்பு பிள்ளையே, வாழ்க்கையில் மாற்றங்கள் என்பது வேண்டும். மாற்றம் என்பது மாறாதது. அந்த மாற்றம் உனக்கு தேவைப்படும் என்பதால் தான் இந்த சூழ்நிலையில் அந்த மாற்றம் உனக்கு ஏற்பட போகிறது என் பிள்ளையே. மாற்றங்கள் இல்லை என்றால் வாழ்க்கையே சோம்பலாகிவிடும், வாழ்க்கையே வெறுத்துவிடும். ஒவ்வொரு முறையும் ஏதாவது ஒரு விஷயத்தில் மாற்றங்கள் கிடைத்தால்தான் வாழ்க்கையும் சுவாரஸ்யமாக இருக்கும் அல்லவா? ஏற்கனவே வாழ்க்கையில் பட்டுக்கொண்டிருக்கும் பலவிதமான போராட்டங்களை சந்தித்து சுவாரஸ்யமாகத்தான் உன் வாழ்க்கையை வாழ்ந்து வருகிறாய். பின்பு எதற்கு தாயே எனக்கு சுவாரஸ்யம் என்று கேட்கிறாயா? வேண்டும் பிள்ளையே, எதிர்மறையான விஷயங்களில் தானே இது நாள் வரை சுவாரஸ்யத்தை பார்த்து கொண்டிருந்தாய். அதில் ஒரு மாற்றம் வேண்டாமா உனக்கு?
அந்த மாற்றம்தான் இப்போது இந்த சுவாரஸ்யத்தில் கிடைக்கப் போகிறது. புரியவில்லையா? உன் குலதெய்வம் உன்னுடையது என் பிள்ளையே. உன் குலத்தை காக்கும் உன் குலதெய்வம் எப்படி உன் எதிரிக்கு தலையாட்டும்? உனக்கு எதிராக பேசிக்கொண்டிருக்கும் ஒருவனுக்கு உன் குலதெய்வம் தலையாட்டி அனுமதி கொடுக்கிறது என்றால் அதில் உனக்கு நல்ல விஷயம் இருந்தால் மட்டுமே நடக்கும். அதை புரிந்து கொண்டாயா? குலதெய்வம் என் மீது கோபமாக இருக்கிறதா என்று கேட்கிறாயே, குலதெய்வம் என் வீட்டில் இல்லையா என்று கேட்கிறாயே, இந்த கேள்வியே உன் குலதெய்வத்திற்கு வருத்தத்தை கொடுக்கிறது என்றுதான் உன் குலதெய்வம் சொல்லிக் கொண்டிருக்கிறது. அன்பு பிள்ளையே, அப்படி என்ன விஷயத்திற்காக அவனிடம் அனுமதி கொடுத்தது உன் குலதெய்வம்? இதை தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? சுவாரஸ்யம்தான் என் தங்கமே. உனக்கு எதிராக இருக்கும் எதிராளி, உனக்கு செய்வினை செய்த துரோகி, உன் வாழ்வை கெடுக்க நினைக்கும் அந்த அயோக்கியனாக இருக்கும், அந்த அரக்கனாக இருக்கும் அவன் உன் குலதெய்வத்திடம் தேடிச் சென்று உன் குலதெய்வத்திடம் மன்னிப்பு கேட்டிருக்கிறது. ஏன் தெரியுமா? அவன் வாழ்க்கை அழிக்கப்படும் என்று அவனுக்கு சென்ற ஒரு கனவு, உன் குலதெய்வம் சென்று கொடுத்த ஒரு கனவு அவனை பயமுறுத்தி உன் குலதெய்வம் எங்கே இருக்கிறது என்று தேடிச் செல்ல வைத்தது. அவனை நடுங்கிவிட்டான் பிள்ளையே, அலறிவிட்டான். ஓடோடி சென்று உன் குலதெய்வத்தின் பாதத்தில் விழுந்து வைத்த செய்வினையை நானே எடுக்கிறேன் என்று சத்தியம் செய்து விட்டான். அதற்குத்தான் உன் குலதெய்வம் தலையாட்டி சம்மதம் சொன்னது என் பிள்ளையே. புரிந்தாயா? சுவாரஸ்யமா உன் வாழ்க்கையில் இது? சந்தோஷமான சுவாரஸ்யம் நடக்கப் போகிறது பிள்ளையே. இது உன் தாயின் சத்தியமான வாக்கு, நடக்கும் வாக்கு. தவறாமல் உன் வாழ்க்கையை கிடைக்கும் பயனை பயன்படுத்தி பயனுள்ள வாழ்க்கையாக மாற்றிக்கொள். நல்ல செய்தி நடக்கும் நேரம். உன் தாய் சொல்லும் நாற்பத்தி எட்டு நாள் பூஜையில் வைத்த யந்திரத்தையும் சாம்பிராணியும் ஆண் பெண் உருவத்தையும் சத்தியநாராயணா படத்தையும் வாங்கு என் பிள்ளையே. நல்லதை உன் காலால் தட்டிவிடாதே. ஓம் சக்தி. நன்றி.